கணக்கு பரீட்சைக்கு வந்துட்டு எதுக்குடா டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
ஸ்டெப்ஸுக்கு மதிப்பெண் உண்டுன்னு நீங்க தானே டீச்சர் சொன்னீங்க. தாஜ்மஹாலுக்கு வெள்ளை அடிச்சா என்ன ஆகும்?
செலவாகும் டீச்சர். டேய், ஏன்டா தரையில உட்கார்ந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கற?
நீங்க தானே சொன்னீங்க டேபிள் உபயோகிக்காம கணக்கு போடுன்னு. கடல் அரிப்பு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்?
சொரிஞ்சு விடணும் டீச்சர்.
ஒரு மனிதன் உயரமாக வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? அந்த மனிதன் ஹை ஹீல்ஸ் போடணும் டீச்சர்.
எறும்பு பெருசா யானை பெருசா?
பிறந்த தேதி தெரியாம அத சொல்றது கஷ்டம் டீச்சர்.
ஏன்டா 20 நாள் ஸ்கூலுக்கு வரல?
எங்க அப்பா எப்பவும் சொல்லுவார், ஒரு இடத்துக்கு அடிக்கடி போனா மரியாதையா இருக்காதுன்னு.
அப்பாவை நாளைக்கு வர சொல்லு.
பசுமாடு ஏன் பால் தருகிறது?
அதால காஃபி டீ போட முடியாதுல்ல டீச்சர், அதான்.
வேடந்தாங்கல் பறவைகள் எங்கிருந்து வருகின்றன?
முட்டையிலிருந்துதான்.
இந்த கணக்கு முட்டாள் கூட ஈஸியா பண்ணிடுவாங்க. அதான் டீச்சர், நீங்கள் ஈஸியா பண்ணிட்டீங்க.